அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடத்துல வரக்கூடிய குரு பெயர்ச்சி பற்றின தகவலை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். ஜோதிட சாஸ்திரத்துல குரு பகவான் இருந்தாலே மிகவும் செழிப்பை கொடுப்பார் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. குரு பகவானுக்கே உரிய அறிவாற்றல், புத்தி கூர்மை, கலை மற்றும் கல்வி, செல்வம் ஆகியவற்றின் அம்சமா குரு பகவான் கருதப்படுறார். ஒருத்தருடைய ஜாதகத்துல குரு திசை வந்துருச்சு அப்படின்னாவே மிகவும் சந்தோஷமா இருப்பாங்க அப்படிங்கிற தகவலையும் கூடுதலா சொல்லியிருக்காங்க. இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் வருடத்துல மே மாதம் பதினான்காம் தேதி அன்று குரு பெயர்ச்சி நடைபெறுகிறது. மே மாதம் பதினான்காம் தேதி சித்திரை மாதம் முப்பத்து ஒன்றாம் தேதி புதன்கிழமையன்று இரவு பதினோரு மணி இருபது நிமிடத்திற்கு ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு குரு பகவான் பெயர்ச்சி ஆகிறார் அப்படிங்கிற தகவலை சொல்லியிருக்காங்க. மீண்டும் ஒரு முறை மே பதினான்காம் தேதியன்று இரவு பதினோரு மணி இருபது நிமிடத்திற்கு ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு குரு பகவான் பெயர்ச்சியாகிறார். இந்த குரு பெயர்ச்சியினால இந்த இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் வருடத்துல அனைத்து ராசிக்காரர்களுமே மிகவும் செழிப்படைவாங்கங்கிற தகவலையும் சொல்லியிருக்காங்க. இது அனைத்தும் நிறைவேற நாம் குரு பகவானை மனதார வழிபடுவோம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும். ஞாபகமா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.